பிரதமர் நரேந்திர மோடியின் 74வது பிறந்தநாள் விழா மயிலாடுதுறையில் மாவட்ட பாஜக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாட்டம். பொதுமக்கள் இலவச இரத்த பரிசோதனை முகாமை பயன்படுத்திக் கொண்டனர். மயிலாடுதுறையில் பிரதமர் நரேந்திர மோடியின் 74வது பிறந்தநாள் விழா மாவட்ட பாரத ஜனதா கட்சியின் சார்பில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு மாவட்ட பாஜக முன்னாள் தலைவர் க. அகோரம் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி பேசினார். தொடர்ந்து சர்க்கரை நோய் கண்டறியும் இலவச இரத்த பரிசோதனை முகாமை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பாஜக உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது.
இரு இரு இரு.
எழுது இந்த கார்டை கொடுப்பா. ஆ.